ஒரு பொம்மலாட்டம் நடக்குது, ரொம்ப புதுமையா இருக்குது. நாலு பேரு நடுவில நூலு ஒருத்தன் கையில. கற்றலை இனிமையாக்கும் பொம்மலாட்டம். கணிதத்தை பொம்மலாட்டம் வழியாக சுலபமாக கற்கலாம். பொம்மலாட்டம் மூலம் குழந்தைகளுக்கு கற்பித்தல் சுலபம். Chennai யை சேர்ந்த பொம்மலாட்ட கலைஞர் இசை பிரகாஷ். குழந்தைகளின் உலகம் மிகவும் அற்புதமானது, கற்பனை திறன் நிறைந்தது. அவர்கள் உலகத்தில் பயணிக்க ஆரம்பித்தால் புது புது விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பர். நாம் செய்ய வேண்டியது அந்த உலகத்தை முழுமையாக ரசிப்பது மட்டுமே. Chennai யில் பிறந்து வளர்ந்தேன். தனியார் டிவி நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இரண்டு ஆண்டுகள் வேலை பார்த்தேன். வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாத மாதிரி தோன்றியது. ஒரு மாற்றம் தேவைப்படவே ஆவணப்படங்கள் எடுக்க ஆரம்பித்தேன். என் அனுபவங்களை அரசு பள்ளி குழந்தைகளிடம் பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த அனுபவம் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அதனால் பள்ளிகள் மட்டுமின்றி எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இருக்கும் குழந்தைகளிடமும் பேசி அவர்களுக்கு பல புதிய தகவல்களையும் கற்றுக் கொடுக்க முடிவெடுத்தேன். கதை சொல்லல், பாட்டு, விளையாட்டு, நாடகம் என நிறைய விஷயங்களை கற்று குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். நாகப்பட்டினத்தில் பயிற்சி பட்டறை நடத்தினோம். கதைகள் சொல்லி அதில் வரும் கதாபாத்திரங்களை குழந்தைகளை வரையச் சொன்னேன். குட்டி பையன் ஒருவன் பட்டாம்பூச்சிக்கு உயிர் வந்துருச்சு என கத்தினான். பக்கத்தில் சென்று பார்த்தபோது அவன் வரைந்த பட்டாம்பூச்சியை வெட்டி ஒரு குச்சியில் ஒட்டி வெளிச்சத்தில் ஆட்டினான். அதை நிழலில் பார்க்கும்போது பட்டாம்பூச்சி பறப்பது போல் இருந்தது. அவனிடம் கற்றுக்கொண்டதுதான் பொம்மலாட்டக்கலை.
ஒரு விஷுவல் மீடியமில் ஒரு கதை சொல்கிறது அப்படிங்கிறது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டர்னாக இருந்துச்சு.
ஓகே.
அப்படின்னா ஒரு கதையாக சொன்னால் எனக்கு புரியுது. இந்த பழைய தனுஷ் டயலாக் நினைக்கிறேன், ஐபாடில் இருக்கிற ரெண்டாயிரம் பாட்டு மனப்பாடம் ஆகுது, ரெண்டு அடி திருக்குறள் மனப்பாடம் ஆக மாட்டேங்குது.
ஓகே.
அப்படின்னா ஏதோ ஒரு மியூசிக் டியூன், அதுக்கான இமேஜ், ஆமாம் அதுக்கு இமேஜ் கொடுத்துட்டோம்னா அப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிச்சா.
ஒரு ஆர்ட் ஃபார்ம் வழியா கொண்டு போகலாம். ஓகே.
இது புரிஞ்சுன்னா நம்ம எப்பயோ உருட்டுருக்கலாமே அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ்.
ஆ. ஓகே.
சரி, இப்போ லேட் ஆகலை, நம்ம பரவாயில்ல, but we are understood this, let take this to the medium அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் ஒர்க் பண்ண ஸ்கூல்ஸ், நான் படித்த ஸ்கூலு, எனக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் அவங்க இருந்த ஸ்கூல்ஸ், ஸோ இவங்களோடலாம் கனெக்ட் பேக் பண்ணி I started working with them.
ம். ம். Okay.
நான் தேட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், பப்பட்ரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
ஆ.
தேட்டரில் சேரா சோழா பாண்டியா டைனசிட்டி சொல்லிக் கொடுக்குறேன்.
ஓகே.
ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து வடிவேல் டைலாக் வச்சு சும்மா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்து பார்க்கலாம்.
ஆ.
வை பிளட் சேம் பிளட், அப்படின்னா அவனுக்கு புரியுது, நீ சொல்கிறது இங்கிலீஷ், நீ பேசுகிறது வந்து வார்த்தை, அதாவது whatever your words are pronouncing it's English.
ம். Okay.
அப்போ உனக்கு இங்கிலீஷில் ஏதோ ஒரு ஐடியா இருக்குது, அந்த டயலாகுக்குரிய இமோஷனும் உனக்கு இருக்குது.
ஓகே. ஆ.
காதை வச்சு சொத்து வை பிளட் சேம் பிளட், அப்போ உனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு இருக்கிற பிரச்சனை போல தான் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாவை ஆல்ரெடி அந்த ஃப்ரேசஸும் எக்ஸிஸ்டிங் இமேஜும் கொடுத்துருச்சு.
ம். ஓகே.
அதை அடிப்படையாக வைத்து வெவ்வேறு உருவங்கள் வாயிலாக எப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு தகவல்களை சொல்லிக் கொடுக்க முடியும் என யோசித்தேன். கை பொம்மலாட்டம், தடி பொம்மலாட்டம் போன்றவற்றுக்கான உருவங்களை உருவாக்கி நிகழ்ச்சிகள் நடத்த ஆரம்பித்தேன். எண்களை கதாபாத்திரங்களாக மாற்றி கணிதத்தை கூட கலை வழியாக கற்பிக்க முடியும் என பொம்மலாட்டம் மூலம் எடுத்து கூறினேன்.
இந்த மாதிரி டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவில் பிரிட்ஜ் பில்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஸோ டீச் ஃபார் இந்தியாவுக்கு நான் எதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னா, ஸ்டோரி டெல்லிங்கில், பப்பட்ரியில், தேட்டர் மூலியமாக உங்களோட சிலபஸை கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம்.
I come and train you guys. உங்கள் டீச்சர்ஸ்லாம் கூப்பிடுங்க, ஒரு முப்பது பேர் இருக்கீங்களா, உங்கள் எல்லாருக்கும் வந்து ஸ்டோரி டெல்லிங் பாட்டு பாட சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஒரு தமிழ் பாட்டு கற்றுக்கங்க, தமிழ் கற்றுக்க முயற்சி பண்ணிட்டுருங்க, அப்போ தமிழ் பாட்டு கற்றுக்கங்க, நீங்கள் போய் அதை பாருங்கள், அதுக்கு அவன் உனக்கு மீனிங் சொல்லி கொடுப்பான்.
ம்.
ஸோ இப்படி இவங்களோட ரேப்போ பில்ட் பண்ணுறது தான் வந்து என்னோட வேலையாக இருந்துச்சு. That's how I just help them to design their lesson plannings, class rooms and all of this.
சமூக அறிவியலில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் பற்றிய பாடத்தை நாடகமாக நடத்தச் செய்வது, ஆங்கிலம் கற்பிக்கும் போது வடிவேலு, விவேக் போன்ற நகைச்சுவை நடிகர்களின் பிரபலமான வசனங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கச் சொல்வது என கற்பித்தல் முறைகளை எளிமைப்படுத்தினேன். டீச் ஃபார் இந்தியா என்ற இயக்கத்துடன் சேர்ந்து மூன்று ஆண்டுகள் அரசு பள்ளி குழந்தைகளுக்காக வேலை பார்த்தேன். பாடங்களை எப்படி சுலபமாக சொல்லிக் கொடுக்கலாம் என அரசு பள்ளி ஆசிரியர்கள் முப்பது பேருக்கு பயிற்சி கொடுத்துள்ளேன். என் பயணம் தொடர்கிறது என்கிறார் பொம்மலாட்ட கலைஞர் பிரகாஷ்.